பூண்டி ஏரியிலிருந்து உபரிநீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் கொசஸ்தலை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக விளங்கும் பூண்டி ஏரி தொடர் மழை காரணமாக முழு கொள்ளளவான 35 அடியில் 34.92 அடியை எட்டியுள்ளது. இந்த நிலையில் மழை மற்றும் ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டதாலும் ஏரிக்கான நீர்வரத்து 1290 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏரியில் இருந்து வினாடிக்கு 1000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கொசஸ்தலை ஆற்றங்கரையோர மக்களுக்கு முதல் கட்ட வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள தேனி மாவட்டம் போடிமெட்டு மலைச்சாலையில் இன்று அதிகாலை முதல் கடும் பனிமூட்டம் நிலவியது. எதிரே வருபவர்கள் தெரியாத அளவுக்கு பனி நிறைந்து காணப்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு கொண்டை ஊசி வளைவுகளில் பயணித்தனர். இந்நிலையில் வேலூர் மற்றும் காட்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக இன்றும் காலையில் பலத்த மழை பெய்தது. இதனால் காலையில் பணிக்கு சென்றவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.